கண்ணுக்கு போட்டுதான் மருந்து காலி ஆயிட்டு, காதுக்கு ஊத்துற மருந்தும் காலி ஆயிட்டு. இன்னைக்கு எப்படி பால் கறக்க போறேனே தெரியல. என் புருஷனும் என் மவனையும் என்னை எப்படி ஒத்தையில விட்டு ஓடிட்டாளுல. கோழியை முதல்ல பிடிக்கணும். கோழி கோழி இங்க வா. இது என்ன ராட்சச கோழியா இவ்வளோ பெருசா இருக்கு? ஹம், ஹம், ஹம். சாணி. இப்படியே எம்பிட்டு நேரம் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க போறேன்.
பாவம் பனிமலர் ஒத்தையில இருக்கா, அப்ப என்னன்னு பார்த்துட்டு வருவோம். ரெண்டு நாளா பனிமலர் போன் இல்ல மெசேஜ் இல்லாம கிடக்கா, என்னாச்சுன்னு தெரியல, உடம்புக்கு எதுவும் முடியலையா? பனிமலர், பனிமலர்.
என்னது செருப்பு சத்தம் கேக்கு? ராத்திரி எதுவும் கள்ளப்பைய நுழைஞ்சிட்டானா?
இந்த உட்கார்ந்துருக்கா. பனிமலர், உடம்பு எதுவும் சரியில்லையா? வீட்டுல வேற யாரும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க ஒத்தையில கிடந்துக்கிட்டு? என்ன ஆச்சுன்னு தான் நான் பார்க்க ஓடி இருந்தேன்.
யாரோ நடக்கிற மாதிரி என்னால் உணர முடியுது. கள்ளப்பைய நுழைஞ்சிட்டான்.
காய்ச்சல் எதுவும் அடிக்கா?
யாத்தே கள்ளப்பைய செயின் அக்க வாரான்.
என்ன பனிமலர் பேசாம போற? காப்பி கீப்பி தர மாட்டியா? ஃப்ரெண்டு வந்திருந்தா இப்படிதான் ஓடுவா போலுக்கு. ஒரு சேர் கிடையாது, ஒரு காப்பி கீப்பி ஒன்றும் கிடையாது போல. போன்ல மட்டும் என் நண்பன் கோபால்னு நீட்டுதா. பனிமலர் என்ன பண்ணுத?
ஓடு ஓடு, வீட்டை விட்டு ஓடு.
பனிமலர் ஏன் என் கூட சண்டையா?
வீட்டுக்கு வர வீட்டுக்கு ஓடிரு.
பனிமலர் என்னாச்சு? எதுக்கு என் கூட சண்டை? எதுக்கு என்ன இப்படி அடிக்க?
ஓடிரு ஓடிரு ஓடிரு.
அட கடவுளே, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. பின்பக்கம் வழியா ஓடிடுவோம்.
வீட்டில் ஆள் இல்லைன்னொன்னே பொம்பளையர்கள் கிடக்க சங்கிலியை பறிக்கிறதுக்கு வந்திருக்கான் களவாணி பையன். நான் யாரு? உஷாரான ஆளு, அடிச்சே கொண்டு போடுவேன். ஓடு, இன்னும் நிக்கியா? ஓடிரு ஓடிரு, ஓடு ஓடு. எம்மா வலிக்கிட்டு யாத்தி என்னமோ வலிக்கிட்ட, கவனமாக இருக்கணும். யார்கிட்டயாவது சொல்லி கண் மருந்து வாங்கிட்டு வர சொல்லணும். கோபாலெல்லாம் பேருக்கு தான் நண்பன் நண்பன்னு சொல்லிக்கிட்டு தெரியுதான். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வாரானா? ஆ சும்மா பனிமலர் பனிமலர்னு ஃபோனில் மெசேஜ் மட்டும் போட்டால் போதுமா? கண்ணுக்கும் காதுக்கும் மருந்து இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கேன். ஒரு உதவி பண்ணதுக்கு வரலாம்ல. சும்மா என்னது ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு எல்லாம் நடிப்பு.
ஏன்னா பிச்சைமணி, இதால நான் வாங்கியிருக்கிற புது வீடு நல்லா இருக்கா?
எலிஃபண்ட் மேடம் நல்லா இருக்கு. இன்னும் பெரிய வீடு வாங்கியிருக்கலாமே.
அட பிச்சைக்கார பையில, இதுக்கே எழுபது லட்சத்தை எண்ணி வச்சிருக்கு. பெரிய பங்களா வீடு வாங்கணும்னு வச்சுக்க ரெண்டு கோடி ஆகும். அப்புறம் ரெண்டு கோடிக்கு பங்களாவை வாங்கிட்டு நான் சாப்பாட்டுக்கு உன் கூட தான் வந்து பிச்சை எடுக்கணும்.
நம்ம வீடு சூப்பரா இருக்கு.
நம்ம வீடாம நம்ம வீடு ஒன்னு யாரிச்சது பிச்சைக்கார பையில வேலைக்கு தான் வந்திருக்க. நம்ம வீடு நம்ம வீடுன்னு உரிமை கொண்டாடணும்னா பல்ல கூட தட்டி விடுவேன் தட்டி.
Sorry elephant madam. One plus one three, five plus five twenty two, twenty plus twenty sixty three.
ஆ சரி சரி, இங்கிலீஷ மன்னிப்பு கேட்டது பொதுவா போலாம்.
You are very ugly madam.
ஆ சரி சரி.
ஆ வீடு நல்ல சூப்பரா தான் இருக்கு. உள்ளுக்க பங்களா கணக்கா தான் இருக்கு. கேரு நல்ல ஒரு சமையல் ஆளை பிடிக்கணும் பத்துக்க எனக்கு சாப்பிடறதுக்கு. நான் சாப்பிட்டு அடுத்த நாள் கெட்டு போனதான் உனக்கு தர வேணா. நீ பிச்சைக்காரன் பத்தியா?
என்னோட சேலரியிலேருந்து நான் சாப்பிட்டுக்கிறேன்.
உனக்கு என்ன சேலரி வேண்டி கிடக்கு? தினைக்கு பத்து ரூபா தருவாரு, நீ ஒண்ணுமே வாங்கி தங்க முடியாது தெரியுமா? சரி சும்மா தான் சொன்னேன். நான் வந்து உனக்கு சேர்த்து சோறு பொங்குவேன், ஆனா அதை வந்து நான் கழிச்சிருவேன். சரியா? உன் சம்பளத்துல அப்ப உனக்கு பத்து ரூபா கிடையாது.
Okay elephant madam.
சரி நல்ல ராத்திரி ஆக போகுது, போய் உறங்கு. நானும் உறங்குதேன். வீட்டுக்கு வெளியே இருக்கணும்னே ஒரு சேர் போட்டிருக்கேன், நீ வாட்ச்மேனு போ. இவனை வச்சு நல்லா எல்லா வேலையும் வாங்கிடணும். புது வீடு நல்லா துடைக்க பெருக்க, அதுக்கப்புறமா பாத்திரம் கழுவுறது, கடைக்கு போறதுன்னு எல்லா வேலையும் இவனை வாங்கிடணும். மூணு வேலைக்கு பதிலாக ரெண்டு வேலை மட்டும் சாப்பாடு போட்டுறணும். சமைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆளா பிடிக்கணும். என்ன அழகான பெட்ரூமு, நிலாலாம் தெரியுது. ஆமா சூப்பரா இருக்க, சூப்பர் ரூமு. தனிமையிலே இனிமே காண முடியுமா? என்னால முடியும். சூப்பரா இருக்கு. கோடீஸ்வரி பானுமதி.
Elephant madam, elephant madam,
என் மெண்டலுக்கு இருக்கா? சன்னல் ஓரத்துல வந்து என்ன நின்று பண்ணிக்கிட்டு இருக்கா? வெளியே போ.
elephant madam, வாணுமா குடிக்கீங்களா?
எடுபட்ட பியாதில போற போய் குடிச்சிட்டு அலைதானே. ஏய் பிச்சைமணி, என்ன செய்த?
பிச்சைமணியா பிச்சை முத்தா? தினைக்கு ஒரு பேரு வைக்கீங்க எலிஃபண்ட் மேடம்.
குடிகார நாய குடிச்சிட்டு தெரியுத, பெட்ரூம் வரைக்கும் வந்து குடிச்சிட்டு நின்னுட்டு இருக்க. வாடி, உனக்கு வேலை கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
எலிஃபண்ட் மேடம், உலகமே இதை நம்பிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு எனர்ஜெட்டிக், இது உடம்புக்கு சுறுசுறுப்பு கொடுக்கும், சூப்பராக இருக்கும். வேணுமா மேடம்?
கத்தியை கொண்டு வாயை கிழிச்சு போடுவேன். யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க? போ வெளியே, இதோட உன் வேலை டிஸ்மிஸ்.
வேலையை மட்டும் விட்டு தூக்கிறாதீங்க. நம்ம எலிஃபண்ட் மேடம் ஒத்தையில இருப்பாவளே பாவமே, வேணுமான்னு ஒரு பாசத்துல வந்தா என்னைய போய் வேண்டாம் வேலையை விட்டு வேண்டாங்கீங்களே, எனக்கு யாரு இருக்கா இந்த பிச்சைக்கார பயலுக்கு? அப்படி சொல்லாதீங்க madam. One plus one five, two plus two seven, three plus three eight.
சரி சரி போய் உறங்கு. உன்னோட இந்த இங்கிலீஷ்காக தான் உன்னை நான் வேலைக்கே வச்சிருக்கேன் பத்துக்க.
Thank you so much elephant madam.
இனி இப்படி அடுத்த ராத்திரி எல்லாம் வந்து நின்றுட்டு சாமத்துல வந்து பையன் கட்டாத, ஓடிரு பிச்சைக்கார பையல.
Thank you madam. La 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 English, I am English man.
Mental பைய முத நாளே ராத்திரி உறங்க விடாம பண்ணிக்கிட்டான் மேண்டல் பைய. சன்னல் அழகா இருக்கு, வெளி வானத்தெல்லாம் பார்க்கலாம்னு நினைச்சா இந்த பிச்சைக்கார பைய தொல்லை தாங்க முடியல. சி.
ஏங்க பேங்குக்கு கிளம்பலையா?
இன்னைக்கு டெக்கரேஷன் பண்ண ஆண்கள் வருமா? நான் இன்னைக்கு பேங்க் லீவ் போட்டிருக்கோம்.
அதெல்லாம் ஆளுவளே பண்ணிரும், வீணா லீவ் போடாண்டா.
அவங்க ஏனோ தானோ செஞ்சுட்டு போயிருமா. நம்ம பொண்ணுக்கு நம்ம நின்று நின்று பார்க்கணும்.
அதெல்லாம் நல்லாதான்ப்பா பண்ணுவாங்க, நீங்க கிளம்புங்க.
இல்லையம்மா, லீவ் சொல்லியாச்சு. பூச்சி எல்லா வேலையும் செஞ்சிரும்.
சரி, நீர் சொன்னா கேட்கவா போறீரு? ஏட்டி உட்காந்து தோசை சுட்டு தரேன். ஏம்மா இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேம்மா, பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஆபீஸ் போயிருவேன், வேற எதுவும் இருக்கேன். என்ன கள்ளி என்று சொல்லவே இல்லை, என்ன விஷயத்துக்கு வரதா இருக்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. நிச்சயதார்த்தம் நல்லா முடிக்கணும்னு வேறதா இருக்கியோமா? எதுவுமே இல்லம்மா, சும்மாதான். நான் போயிட்டாரே, மதியம் லஞ்சுக்கு வந்துருவேன். ஆ சரி சரி. லெப்ப குட்டியை புரிஞ்சுக்கவே முடியாது.
பைக்கு பஞ்சர் பண்ணியாச்சுமா, நீ பைக் எடுத்துட்டு போகலாம்.
ஆ சரிப்பா.
சார் டார்லிங், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டெக்கரேஷன் பண்ணுறதே பார்ப்போம்.
ஆமா, தோரணம் கட்டி தொங்க விடுறத பாக்கணுமாக்கோ. இவரே ஒருத்தர்.
சார் அலங்காரம் பண்ண வந்திருக்கேன். ஆ பண்ணுங்கோல் பண்ணுங்கோல். என்ன விசேஷம் சார்? நம்ம பொண்ணுக்கே நிச்சயதார்த்தம்.
என்ன உமா மாப்பிள்ளையா? என்ன உமா மாப்பிள்ளை இந்த பக்கம் வந்திருக்கீரு?
அலங்காரம் பண்றதுக்கு உதவிக்கு வந்திருக்கேன்க்கா. எனக்கு ஹெல்ப் இருக்கா? சீக்கிரம் வந்து ஏனிய பிடி, கட கடன்னு டெக்கரேஷன் போடணும். சரிண்ணே. இது வரைக்கும் நான் பதினெட்டு அஹ், விசேஷ வீட்டுக்கு வேலை செஞ்சுருக்கேன். ஓ வெரி நைஸ் வெரி நைஸ். அதில் பார்த்துக்கிடுங்க, நாலு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனு. அந்த நான் போய் அலங்காரம் பண்ண நாலு கல்யாணமும் நின்று போயிட்டு.
விளங்கும். எப்ப சொல்லலாம்ல, மூஞ்சிக்கு நேரம் வந்து நிக்க.
இதுக்காகவே பாருங்க, டெக்கரேஷன் பண்றதுக்கு கல்யாண வீடுனா போக மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. இந்த காது குத்தி வீடு, அதுக்கப்புறமா சடங்கு வீட்டுக்கெல்லாம் போவேன்.
ஏன் அப்படி?
சொன்னோம்லாக்கா, கல்யாண வேலையா நான் வந்து டெக்கரேஷனுக்கு போனா அந்த கல்யாணம் நின்றுது.
அடப்பியாதி கிடப்பா, அப்புறம் எதுக்கு வந்த?
என்ன செய்ய, வேலை இல்லை பத்தியலா, அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
அதுக்கு ஏன் பிள்ளை நிச்சயதார்த்தத்துக்கு தான் நீ வருவியாக்கும் வேலைக்கு? ஆளு மண்டையும் பாருப்பா. போ போது, நீ பண்ணது பாதியில விட்டு போ.
<laughs> பாதியில கூட என்ன இருக்கு, அதான் பண்ணியாச்சே டெக்கரேஷன். ராசிலாம் பார்க்க கூடாதுக்கா. இருங்க, அடுத்து பூ அலங்காரம் போட்டுருவோம்.
இந்த அலங்காரம் நல்லா இருக்க.
சார் டெக்கரேஷன் முடிஞ்சுது. இன்னைக்கு இவ்வளே போதும். அப்புறம் நிச்சயதார்த்தம் அன்னைக்கும் விடிகாலையிலே வந்துருங்கோ. வந்து பூ பூ போட்டு ஃப்ளவர் வச்சு அலங்காரம் செய்யணும். ஆ சரி சார். ஆமாம், நாங்கள் நிச்சயதார்த்தம் அன்னைக்கு பூ போட்டுடும், இல்லைன்னா வாடிப்பிடும். ஏற்கனவே நான் போகிற கல்யாண வீடு வேறு நடக்காது பற்றியெல்லாம், கவனமாக இருங்கோ.
எப்ப அதையே திருப்பி திருப்பி சொல்லாத, நெஞ்செல்லாம் வலிக்கு. அவர் ஏற்கனவே நெஞ்சு வலிக்காரங்க வாணி.
சார் பைசா நிம்மல் ஓனர்கிட்ட பேசி நம்மள் அவர்கிட்ட கொடுத்துருவோம். நீங்கள் போயிட்டு வாங்க. சரி சார்.
எங்க போயிட்டாரோ?
தம்பி, நீங்க டெக்கரேஷன் போட போன வீட்டில் ஒரு கல்யாணம் கூட நடக்கலையோ? ஏதாட்டும் ஒரு கல்யாணம் நடந்திருக்கும். நல்லா ரோசம் பண்ணி பாருங்க.
இல்ல கடப்பட நாலு கல்யாணமே நின்றுட்டு பத்துக்கிடுங்க, சங்கடமா இருக்கு. அதனால கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கே போக மாட்டேன்.
சரி ஒளிஞ்சு போ.
சாரோ, இப்படி சென்டிமெண்ட்லாம் நீ பார்க்க கூடாதோ.
அந்த மெண்டல் தான் அப்படி சொல்லிட்டு அடக்கான். சரி, அதெல்லாம் நம்ம எதுக்கு யோசிச்சுக்கிட்டு, வாங்க போய் சாப்பிடும்.
ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டான். அஹ் நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நிறைய பூ போட்டு பண்ணணும்.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க.
என்ன இளிச்சக்கா, வீடு கல்யாணக்கெல்லாம் கெட்டது போலயே.
வாங்க வாங்க வாங்கட்டி, இப்பதான் டெக்கரேஷன் முடிச்சுட்டு ஆள் போறாவோ.
ரொம்ப சிம்பிளாக இருக்கு.
அது இன்னைக்கு அப்படித்தான் இருக்கும். அது கரெக்டாக நிச்சயதார்த்தம் அன்னைக்கு பூ அலங்காரம் போடணும். இப்பவுமே பூ போட்டால் வாடிரும்ல, அதனாலதான் சிம்பிளா போட்டிருக்கு. ஏம்மா இன்னைக்கு என்ன அதிசயம், கீதா சேலையில வந்திருக்கா? ஆமா அடிச்சுக்கா, என் மாப்பிள்ளை எங்கே வெளியே போகணுன்னாரு. சேலை கட்டிட்டு வாமா, ரொம்ப நாள் உடைய சேலையில பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி ட்ரெஸ்லேயே வந்துக்கிட்டு இருக்க, உன் கூட வந்தா என்னைய வந்து உனக்கு அப்பாவான்னு கேட்டுற போகிறாங்க அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லி சேலையை கட்டிட்டேன். ரொம்ப நினப்பு தான் உனக்கு, எக்ஸ்ட்ரா பிட்டிங் போடாத. ஆ அவர் உனக்கு அப்பா மாதிரியே இருக்காரு. ஓமஞ்சில நல்லா வயசு தெரியுதே. ஏ அடிச்சாக்கா, யாரை பார்த்து வயசானவங்க? நீ தான் வயசான கிளடி. ஆமாம், நீ வேணா கல்யாணம் ஆக போகிற பிள்ளை வச்சிருக்க, நான் சின்ன பையன் வச்சிருக்கேன். இப்படியே சொல்லி சொல்லி வயசை மறைச்சிக்கிட்டு அலைங்கிட்டே.
என்ன மேனேஜர் இன்னைக்கு வேலைக்கு போலையா?
கொஞ்சம் ஒர்க் இருக்குதுமா, அதான் இன்னைக்கு போகலே.
அதான் பூச்சியம்மா இருக்கா அவ்வளோ உங்களுக்கு வேலை செய்யறதுக்குன்னு.
ஆ ஆ, ஆ, ஆமா ஆமா.
வாங்கிட்டு உள்ள போவோம்.
இல்ல ஆளு சத்தம் காட்டாம இருக்கேல, அதான் உங்களை பாக்கிறதுக்காக வேண்டி வந்தோம். சரி வாங்க, நம்ம எப்போ வந்து தெருமுக்குள்ள உட்காந்து பேசுவோம்ல, அங்க போய் பேசுவோம்.
கொஞ்சம் வேலை இருக்குட்டி, முடிச்சிட்டு சாயந்தரம் வரட்டுமாட்டி? இன்னைக்கு சமையல் வேலை கிடக்க பத்துக்க, இவர் வேற வீட்டில் கிடக்காரா? நோ ப்ராப்ளம், ஃப்ரீ ஆகிட்டு வாங்க, நாங்கள் கிளம்புறோம்.
இருங்கோ, ஜூஸ் குடிச்சிட்டு போங்கோ.
ஜூஸ் வேண்டாம், நல்ல இஞ்சி போட்டு டீ இருந்தால் கொடுங்க, நல்லா இருக்கும்.
இருட்டி பால் வாங்கிட்டு வரேன், டீ போட்டு தாரேன்.
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்க சும்மா ஒரு எட்டி எட்டி பார்க்க தான் வந்தோம். அவ ஒன்னொன்னா கேட்டு கிடப்பா. சரிக்கா, சாயந்தரம் பாப்போம்.
ஆ சரிம்மா.
ஏக்கா, அவங்க நிச்சயதார்த்தம் நடந்துருமோ?
யாருக்கு தெரியும், கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன் எதுக்கு அவ காதை கடிக்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பூ நல்லா மணமாக இருக்கேன்னு பார்த்தேன்.
மூணு வருஷமா அந்த பிளாஸ்டிக் பூ தானடி வச்சுட்டு தெரியுதா?
ஆமாக்கா, ஆமாம் ஆமாம்.
இங்கே கடவுள் நினைச்சதை யாராலும் மாற்ற முடியாது. சிவாவுக்கு முனிஸ்தானம் இருந்தால் அதுவும் மாறாது. அப்புறம் வந்து முனேசுக்கு மகாராஜன் இருந்தாலும் அதுவும் மாறாது. அது வந்து கடவுள் கையில தான் இருக்கு. நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, எதையும் நம்ம தடுத்து நிறுத்தவும் முடியாது. வா போகலாம்.
என்ன மேடம் தத்துவமாக கொட்டுது?
எஸ், I am தத்துவமணி.
இது ஒரு மெண்டல். போங்க, தத்துவமணி தவளைச்சாணி.